ஆழமான ஆழியிலும் ஆழமான அன்பு, உயர்ந்த மலைகளிலும் உயரமான அன்பு, அளந்து பார்க்க முடியாத அளவில்லாத அன்பு, விவரிக்க முடியாத அற்புத அன்பு. இயேசுவின் அன்பு இது ஒப்பில்லாத அன்பு, புறம்பே தள்ளாத பூரண அன்பு, இது ஒப்பில்லாத அன்பு, பூரண அன்பு, இது ஒப்பில்லாத அன்பு, பூரண அன்பு.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே உங்களை பட்சமாய் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே நாம் வாசிப்பது என்ன? தேவன் அன்பாகவே இருக்கிறார். நியூ இன்டர்நேஷனல் வெர்ஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே நாம் கவனிப்பது என்ன? God is love. இங்கே நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம்? முதலாவதாக தேவன் அவர் அன்பாகவே இருக்கிறார். God is fundamentally and essentially love. தேவனின் மூலாதாரம் மற்றும் அடிப்படை அன்பு என்பதை மறந்து விடாதே. So understand God's love. தேவ அன்பை உணர்ந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் அதை எதிர்பார்க்கிறார். இரண்டாவதாக டெமான்ஸ்ட்ரேட் காட்ஸ் லவ். உங்களுடைய வாழ்க்கையிலே தேவ அன்பை வெளிப்படுத்துங்கள். Let it be our lifestyle. நம்முடைய வாழ்வு முறையாக தேவ அன்பு அமையட்டும். டேவிட் ஸ்மித் என்பவர் கிரேக்க வியாக்கியான உரைகளை அவர் எழுதியிருக்கிறார். அவர் சொல்வது என்ன? A stranger to love is a stranger to God. அன்புக்கு அந்நியனாக இருப்பவர் தேவனுக்கு அந்நியனாக இருக்கிறார். இந்த நாளிலே நீங்கள் தேவனுக்கு அந்நியராக இருந்தால் தேவனை நோக்கி வாருங்கள். அவருடைய அன்பை உங்களுடைய வாழ்விலே புரிந்து கொண்டு வெளிப்படுத்துங்கள். ஆமென். எங்கள் பரம தகப்பனே, தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்ற வார்த்தை எங்களை தொடுகிறது. அந்த அன்பை நாங்கள் புரிந்து கொள்ள உதவி செய்யும். உம்முடைய மூலாதாரமே அன்பாக இருக்கிறது, உம்முடைய அடிப்படையே அன்பாக இருக்கிறது. உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். எங்களுடைய வாழ்விலே அந்த அன்பை வெளிப்படுத்த உதவி செய்யும். நாங்கள் அன்புக்கு அந்நியராக இருக்கிறோம் என்றால் தேவனுக்கும் அந்நியராகவே இருக்கிறோம் என்று டேவிட் சுமித் சொல்வது எங்களை ஆண்டவரே தொடுகிறது. எங்களுடைய வாழ்விலே தேவ அன்பை காட்டுவதற்கு உதவி செய்யும். தேவ அன்பு வெள்ளமாக எங்களுடைய வாழ்வில் இருந்து புறப்படுவதற்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமென்.